ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்ரீராம நவமி. நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன், இன்றைக்கி டே காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் எப்படி போச்சுன்றதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு நாள் முன்னாடியே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் பண்ணி வச்சுப்பேன். அப்போ தான் வந்து காலையில் ஏஞ்சதுமே பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நேற்றே வந்து வீடெல்லாம் தொடச்சி மாப் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் எழுந்து பெருக்கிட்டு வெளியில் கோலம் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் பூவெல்லாம் வச்சுட்டு வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பிரசாதத்துக்கு இன்றைக்கி மெயினாக கோசம்பரி தான் வைப்போம். கோசம்பரி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வெயிலுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பைத்தம்பருப்பை ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா குக்கும்பரை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது பானகம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸில் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை, வெல்லம், நீங்கள் எது வேணாலும் சேர்க்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெப்பர், அதுக்கப்புறமா சுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து துருவி சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய். மெயினாக பார்த்திங்கன்னா இதில் வந்து துளசி சேர்க்கணும். இதுதான் வந்து பானகம். ராமருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா இடத்துலையும் பெங்களூரில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இன்றைக்கி இந்த மோர், பானகம், கோசம்பரி எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ரோட்டில் வந்து பெண்டல் போட்டு போகிற வர எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது எல்லாருமே வாங்கியுமே சாப்பிடுவாங்க. ஐயோ நாம் அவங்க கொடுக்குறதே வாங்கி சாப்பிடணுன்ட்டெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க, எல்லாருமே வாங்கி குடிப்பாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு மோருக்குமே தாளித்து சேர்க்கணும் இல்லையா, அதனால ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் தாளிச்சிட்டேன். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு அதில் பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோருக்கு சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறமா இப்போ கோசம்பரி ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பைத்தம்பருப்பு வந்து நல்லா ஊறிட்டு இருக்கும். இப்போ இதில் சேர்க்க வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா ஊற வச்ச பைத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற குக்கும்பர், அதே கொஞ்சம் கீரைக்காய் வந்து முத்தலாக இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. எந்த 2 கீரைக்காய் சேர்த்தேன், ரெண்டுமே இலசாக இருக்கவே நான் எதுவும் எடுக்கலை, அப்படியே தான் சேர்த்தேன். கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு சாமிக்கு வந்து உப்பு சேர்த்து வைக்கக்கூடாது, அதனால தான் நான் வந்து உப்பு சேர்க்கல. இதை மூணுத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டியது தான். அது ஏன் தெரியல, இதுக்கு மட்டும் வந்து மோருக்குமே உப்பு சேர்க்கக்கூடாது, இதுக்குமே உப்பு சேர்க்காம தான் வைப்பாங்க. நானுமே அப்படியே தான் வச்சேன். நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா அப்புறமா இருக்கிற 1-2 வேலை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து சாமிக்கிட்ட எல்லாமே முடிச்சுட்டு வாசப்படிக்கிட்டேயும் மஞ்சள் குங்குமம் பூ எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நெய்வேத்தியம் பண்ணவே வந்தேன். இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெளியில இருந்து எல்லாமே பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். துளசி செடிக்கிட்ட பாருங்கள், இப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வாசப்படியிலையும் அவ்வளோதான் அரிசி மாவால் கோலம் போட்டு இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்.
பூஜை ரூமில் எல்லா வேலையும் ஆயிருக்கு. இப்போ நெய்வேத்தியம் வைக்க வேண்டியது தான். அதனால ஒரு கிளாஸில் பார்த்திங்கன்னா மோர், அதுக்கப்புறமா பானகம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோசம்பரியும் ரெடி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறமா மெயினாக நெல்லிக்காய் வைக்கிறது நல்லது. ஏன்னா லக்ஷ்மி அம்மா வேறு இருக்காங்க இல்லையா, அதனால வீட்டில் நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வைப்பேன். அதனால அதுவுமே ஒரு பவுலில் எடுத்துக்கினேன். இந்த வெயிலுக்கு இது சாப்பிட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சாலட் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வெயில் காலத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இல்லை, அதனால நீங்கள் எப்போ வேணாலும் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நான் வந்து சாமிக்கிட்ட இருக்கிற இதுலேயே பார்த்திங்கன்னா கோசம்பரி எல்லாம் வச்சுட்டேன். அப்புறமா இன்னொரு கப்பில் வந்து நெல்லிக்காய் தான் கழுவி அதுவுமே வச்சுக்கினேன். தேங்காய் உடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து மேலே இருக்கிறது இதெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம பூஜை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ப்ரீ பிளான்டாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா பூஜை பண்ணும்போது எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக பூஜை பண்ணலாம். சாமிக்கிட்ட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையுமே வச்சுட்டு, முக்கியமாக எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் வெத்தலை பாக்கு பழம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால கீழே மனை போட்டு மேலே வந்து வைக்க முடியல. நான் வந்து பெருமாள் சிலை தான் துளசி போட்டு முன்னாடி வந்து அலங்காரம் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா வாழைப்பழம் ஒரு தட்டில், நம்ம செஞ்சுருக்கிற பிரசாதம் ஒரு தட்டில் வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி பூஜை பண்ணேன். ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டின பிறகு தேங்காய் உடைச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அதனால இன்றைக்கி நான் தான் தேங்காய் உடைச்சேன். தேங்காய் உடைக்கும்போது அது ஒரு பயம் இருக்கும் எப்போவுமே. அந்த தேங்காய் உடைக்கும்போது ஒரு மனசில் ஒரு பயம் இருக்கும். அதே பயத்தோடு தான் தேங்காய் உடச்சின்னு இருந்தேன். எப்படியோ ரவுண்டாக உடஞ்சிடுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்னு மனசில் நினச்சிட்டு, எப்போவுமே சாமிக்கு வைக்கும்போது குடுமி எடுத்துட்டு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி குடுமி எடுத்து சாமிக்கிட்ட தேங்காவை வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்கனவே காட்டியிருந்தோம். கற்பூரம் காட்டி பூஜையை திருப்தியாக முடித்தேன். தேங்காய் உடச்சி பூஜையை முடித்த பிறகு ஒரு கொஞ்சம் நேரம் உக்காந்து ஓ ஸ்ரீராம ஜெயமன் சொல்லி இது பண்ணேன். நமக்கு எந்த மந்திரம் தெரியுமோ அதை வந்து நம்ம சொல்லலாம். நான் வந்து ஸ்ரீராம ஜெயம் தான் சொன்னேன். எனக்கு வந்து அப்படியே சொல்ல வராது, டிவியில் போட்டு விட்டுட்டு உக்காந்துருப்பேன். சரி, இப்போ கோயிலுக்கு போகணும், அதனால நான் வந்து ஸ்ரீராம் ஜெயம் மட்டும் 21 வாட்டி சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறமா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான் பூஜை பண்ண பிறகு மௌரிஷாவும் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பூஜை பண்ணின்னு வந்தாங்க. அவங்களும் கற்பூரம் தீவார்த்தನೆல்லாம் காட்டி வீந்து கும்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா கற்பூரம் மலையேறின பிறகு தேங்காய் தண்ணி குடித்தோம். அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு கிளம்புனோம். சரி, ரெண்டு பேருமே டீ குடிச்சிருந்தோம். அதனால ஒரு பொழுதோடவே கோயிலுக்கு போகலாமான்னு சொன்னாங்களா. சரின்ட்டு டிஃபன் எதுவும் ரெடி பண்ணல, அதனால நேராக கோயிலுக்கு தான் போனோம்.
பூஜை முடிச்சிட்டாலே பார்க்குறதுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்க்கணும் போல் இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு. எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அந்த கற்பூர இதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் பூஜை ரூமை பார்த்துன்னு இருந்தோம். எப்போவுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுவேன். சரி கோயிலுக்கு போகணும் இல்லையான்ட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது சாயங்காலமாக எழுதிக்கலாம், சாயங்காலம் விளக்கு ஏற்றிட்டு எழுதலான்றதுக்காக அப்படியே அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். தேங்காய் மட்டும் உடைச்சிட்டு தூப தீப ஆரத்தி எல்லாம் காட்டி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி தீபமும் காட்டிட்டேன். பெருமாள் கிட்ட பாருங்கள், இப்படி தான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். பூஜை ரூம் ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் பூஜை பண்ணியிருப்பீங்க. எப்படி பூஜை பண்ணீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லா விளக்கும் ஏற்றிட்டு பார்க்கும்போது பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. பூஜை எல்லாம் முடிச்சுட்டு உடனே எப்படி போகிறதுன்ட்டு கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். கோயில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமோன்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் பார்த்தா அந்த அளவுக்கு ரஷ் இல்லை. போனோம், நேராக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். கோயிலில் ரஷ்ஷாக இல்லாததுனால கொஞ்சம் நேரம் உக்காந்து அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு அதுக்கப்புறமா தான் வந்தோம். எப்போவுமே இந்த கோயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். நார்மலாக சனிக்கிழமையில் போனாலும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்தளவுக்கு ரஷ் இல்லை. அதனால கோயிலில் போயிட்டு பொறுமையாக வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். அங்கேயே பிரசாதமாக லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. அதனால அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு இன்னும் கோசம்பரி, அதுக்கப்புறமா மோர், பானகம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் வாங்கி குடிச்சிட்டு கோயிலில் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். வந்த பிறகு வழியில் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க தான் நம்ம போயின்னு இருக்கிறத பார்த்து கூப்பிட்டு வாங்க மோர் குடிச்சிட்டு போவீங்கன்னு கூப்பிட்டாங்களா. சரி அங்கேயும் போயிட்டு மோர் குடிச்சிட்டு அப்புறமா கோசம்பரி கொடுத்தாங்க. அது ஏற்கனவே கோயிலில் சாப்பிட்ருந்தோம்ல, வீட்லேயும் வேறு செஞ்சுருந்தேன். அதனால் ஒரே ஒரு கப் மட்டும் வாங்கின்னு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. இங்கே ரோட்டில் எப்படி சாப்பிட்றதுன்ட்டுலாம் இருக்காது. சாமி பிரசாதம்ன்றதுனால எல்லாருமே குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. அதனால் நாங்களும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். எனக்கு காலையில் என்னோடய டே இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். வீட்டுக்கிட்டே இப்போ நிறைய மரத்தில் பார்த்திங்கன்னா பூ அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.